Hello friends, welcome back to All in One Facts Tamil. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, மனுஷங்களோட உடம்ப பத்தின அற்புதமான தகவல் தான் பார்க்க போறோம். அதுல முதலாவது, மனுஷனோட வாயில ஒரு ஒரு நாளும் ஒரு லிட்டர் உமிழ்நீர் உற்பத்தி ஆகுதாம். ரெண்டாவது, நீங்க தூங்கி எந்திரிச்ச உடனே உங்களோட மூளை ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். மூணாவது, மனுஷன் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் நாலு கிலோ தோல் செல்களை இழக்கிறான். நாலாவது, குழந்தைங்க அழும்போது குறைஞ்சது ஒரு மாசம் வயசு வரைக்கும் கண்ணீரே வராதாம். அஞ்சாவது, மனுஷனோட இதயம் சராசரி ஆயுட்காலத்துல மூணு மில்லியனுக்கும் அதிகமாக முறை துடிக்குது. ஆறாவது, மனுஷனோட பற்கள் சுறா பற்களை போலவே வலிமையா இருக்குமா. ஏழாவது, உங்க இடது நுரையீரல் உங்க வலது பக்கத்தை விட பத்து சதவீதம் சிறியது. எட்டாவது, மனுஷங்க மட்டும்தான் வெட்கப்படுகிறார்கள். ஒன்பதாவது, ஒரு சராசரி நபர் ஒரு ஒரு நாளும் சுமார் பதினோராயிரம் லிட்டர் காற்றை சுவாசிக்கிறாராம். பத்தாவது, மனுஷனுக்கு மூக்கும் காதும் வாழ்நாள் முழுசும் தொடர்ந்து வளர்ந்துகிட்டே இருக்குமா. இன்னைக்கூட இந்த பத்து தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமா அமைஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த பத்து தகவல்களோட சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். பை.